உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் நிறைய ராசி பலன்கள் பார்த்திருப்போம், வார பலன்கள் பார்த்திருப்போம். எனக்கே எனக்கு யூனிக்கா என்னுடைய நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான பலாபலன்களை இந்த கோச்சார கிரகங்கள் வழங்க காத்திருக்கின்றன, இந்த மாசம் என்ன நடக்க போகுது, அது ஏன் நட்சத்திரத்துக்கு என்ன நடக்க போகுது அப்படின்ற கியூரியாசிட்டி எல்லாருக்குமே இருக்கும்ல. அந்த வகையில ஒவ்வொரு மாதமும் நட்சத்திர பலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் மக நட்சத்திரம். கேதுவின் ஆகச்சிறந்த ஆளுமையை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்க ஒரு நட்சத்திரம் என்ன அப்படின்னா அது மக நட்சத்திரம் தான். மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட ஜூலை மாதம் எப்படி எல்லாம் இருக்க போகிறது, என்னவெல்லாம் கிரகங்கள் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதியா இருக்க போறீங்க. ஏன்னா தலைக்கு மேல கேது வந்து ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு கவலை இல்ல இனம் புரியாத ஒரு பயத்தை உள்ளுக்குள்ள கொடுத்துட்டே இருப்பாரு. என்னதான் நம்ம சிம்மராசிக்காரங்களா இருந்தாலுமே, என்னதான் நம்ம டானாவே இருந்தாலுமே, ஏதோ ஒரு சங்கடம், ஏதோ ஒரு சஞ்சலத்தை உள்ளுக்குள்ள வச்சு அப்படியே ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டே தான் இருந்தாரு. இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோமே, ஆனால் ஒரே ஒரு விஷயத்துல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். ஏன்னா எப்பயுமே வந்து ராசிநாதன் ஸ்ட்ராங்கா இருக்காரு, நட்சத்திரநாதன் ஸ்ட்ராங்கா இருக்காரு அப்படின்னா ஒன்றும் பெருசா நம்ம கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சூரியன் கிட்டத்தட்ட பதினோராம் இடத்தில் சஞ்சாரம் செய்தல் அப்படின்றது லாபத்தை பன்மடங்கு தரக்கூடிய அமைப்புலதான் இருக்காரு. சோ அதனால பெருசா கவலைப்பட வேணாம். நட்சத்திரநாதனும் ராசிநாதனோட வீட்டுலதான் அமர்ந்திருக்காரு. பத்தாவதுக்கு தன்னுடைய இன்னொரு நட்சத்திரத்தோட வீடான செவ்வாயோட தான் சேர்ந்து அமர்ந்திருக்காரு. என்ன கொஞ்சம் பிசிக்கலா ஃபீல் ஆவீங்களே தவிர மத்தபடி பெருசா ஒரு நெகட்டிவ் அப்படின்னா மகத்துக்கு ஒண்ணுமே இல்லைன்றவர். செவ்வாய்னாலே உடல் வலிமை தாங்க. சில பேருக்கு பல்லு பல்லு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரலாம், சில பேருக்கு எலும்பு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் வரலாம். போன் கொஞ்சம் அப்படியே வீக் ஆயிடுச்சு, இல்ல போன் சம்பந்தமா ஏதோ ஒரு பிரச்சனை, பேக்ல எல் ஒன் எல் டூ பிரச்சனை, இல்ல பெண்களா இருந்தா ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கு, இல்ல பிளட் கம்மியா இருக்கு அப்படின்ற மாதிரியோ, இல்ல ஏதாவது இந்த நாற்பது வயதை தாண்டி பெண்களுக்கு வரக்கூடிய அந்த மெனோபஸ் பிரச்சனையாக இருக்கலாமே தவிர இந்த மாதம் பெருசா ஒண்ணும் மக நட்சத்திரக்காரங்கள் பயந்து கொள்வதற்கான அமைப்பு எதுவுமே இல்லை. ஏன்னா ராசிநாதன் பதினோராம் இடத்தில் இருக்கும் போதே லாபத்தை தரக்கூடிய அமைப்புலதான் இருக்கு. இது வரைக்கும் பார்த்த வேலைக்கான ஒரு நல்ல லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. யாருமே மதிக்க மாட்டாங்கன்னு போன மாசம்லாம் சொல்லிட்டு இருந்த கதையெல்லாம் மாதிரி பரவாயில்லையே, இந்த மாசம் கொஞ்சம் நல்லா தான் போகுது போல அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கும் போதே ஒரு கான்பிடன்ட் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதமாகத்தான் மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் இனிதே புதியமாக காத்திருக்கிறது. பத்தாவதுக்கு நட்சத்திரநாதன் வேற ராசிநாதன் வீட்டுல அமர்ந்திருக்கிறது அப்படின்றதே ஒரு மாதிரியான சிந்தனையில் ஒரு தெளிவு, மனோதிடம், வேற வழி இல்லை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரியான பழகிடுறது. சில விஷயத்துல வந்து நம்மளால ஒண்ணுமே மாத்த முடியாது இல்லையா? அது மாத்த முடியாதுன்னு தெரிஞ்சா என்ன பண்ணுவோம்னா அதுக்கு வந்து நம்ம அடாப்ட் ஆயிடுவோம். அந்த மாதிரி இது மாறாது அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சு நம்ம அதுக்குள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இதெல்லாம் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் எனக்கு கிடைக்கலையே கிடைக்கலையேன்றதெல்லாம் போயிட்டு ஓ கிடைக்கும்னா கிடைக்கும், கிடைக்கும் போது கிடைக்கட்டும் அப்படின்ற மாதிரியான தாட்டுக்குள்ள எல்லாம் வந்துருவீங்க. அதை கேது உங்களுக்கு சூப்பரா கொடுப்பாரு. நிறைய ஆன்மீக ஞானம் அதிகரிக்க போகுது. திடீர்னு கோவிலுக்கு போறது, திடீர்னு சாமி கும்பிடுறது, இத்தனை நாள் இல்லாம வீட்டுல விளக்கேத்துறது, நிறைய வந்து இந்த எனக்கு தெரிஞ்ச நிறைய மக நட்சத்திரக்காரங்க எனக்கு போன மாசத்துல இருந்து எனக்கு கரெக்டா நான் கால்குலேஷன் எடுக்கிறது கரெக்டானா போன மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு போன மாசம் எடுத்துக்கோங்க, ஜூன் மாசத்துல இருந்தே கொஞ்சம் அப்படியே வீடு வீடு சார்ந்த இடத்துக்குள்ள நம்ம நம்ம செல்வத்தை எப்படி பெருக்கிக்கிறது, நம்ம எப்படி நல்லா வச்சுக்கிறது அப்படின்ற மாதிரி தினம் விளக்கேத்தி தினம் இது பண்ணி நீங்க டெய்லியே பண்ணக்கூடிய ஆட்களாக இருந்தாலுமே இன்னும் கொஞ்சம் அதிக அளவு கடவுளிடம் உங்களுடைய அர்ப்பணிப்பு தரக்கூடிய அமைப்பாக இருக்கு. ஏன்னா கேதுனால அந்த வேலையை கரெக்டா பண்ணுவாருங்க. பத்தாவதுக்கு பதினோராம் இடத்துல குரு, குருவோட பார்வைன்னு பாத்தீங்கன்னா உங்களோட பிளானிங்ன்ற இடத்துல விழுந்தாலும் பயங்கரமா திட்டமிடல் பண்ணுவீங்க, சூப்பரா ஒர்க் அவுட் பண்ணுவீங்க, சூப்பரா எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. வியாபாரம் அப்படின்ற இடத்துல இது வரைக்கும் இருந்து தொய்வு நிலையெல்லாம் மாறி அதுக்கு மூலமாக ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பிரான்சைசி போடலாமா, இன்னொரு விஷயம் பண்ணலாமான்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் ஓடும். நிறைய பேருக்கு what next அப்படின்ற நோக்கிய பயணத்துக்குள் நீங்கள் வந்து தள்ளப்படுவீர்கள். நீங்களா போவீங்கன்னு சொல்ல, வேற வழி இல்லாம நீங்க அந்த விஷயத்த பண்ணணுமேன்ற மாதிரி நீங்க பண்றதுக்கான அமைப்பெல்லாம் இருக்கு. அதே மாதிரி மக நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறமா கடகத்துக்கு சூரியன் வந்தப்புறம் பன்னெண்டாம் இடத்துல போய் உட்காந்துரும் போது கொஞ்சம் விரயத்தை தரக்கூடிய அமைப்புலதான் ராசிநாதன் இருக்க போறாரு. சோ அதனால பத்தாவதுக்கு நட்சத்திரநாதனும் வந்து தலைக்கு மேல் உட்கார்ந்து இருக்கிறார். கொஞ்சம் சிந்தனையில ஒரு மாதிரியான குழப்பம், ஒரு தடுமாற்றம், என் வாழ்க்கை எதை நோக்கி தான் போகுதுன்னே தெரியலையேன்ற மாதிரி ஒரு விரக்திக்குள் போகுதல், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு ரெண்டு மூணு மாசம் நான் பெருசா ஒன்றும் கவலைப்பட்டுக்க வேண்டாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை சனி உங்களுக்கு பாசிட்டிவ் சைன்ல இருக்காரு. என்னதான் அஷ்டமத்துல போய் அமர்ந்திருந்தாலும் சனி வந்து உங்களுக்கு குட் சைன்ல இருக்காரு. ஸோ பெருசா கவலைப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. பட் பன்னிரெண்டாம் இடத்துல போய் ராசிநாதன் அமர்தல்ன்றது விரயத்தை கிரியேட் பண்ணி விட்டுரும். அப்ப சிந்தனையில் தேவையில்லாத ஒரு என்ன உழைச்சாலும் காசு வர மாட்டேங்குது, என்ன உழைச்சாலும் பேர் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன மனசஞ்சலம் வருவதற்கான வாய்ப்பு மக நட்சத்திரக்காரர்களுக்கு வரலாம். அதே மாதிரி கொஞ்சம் டயர்டா ஃபீல் ஆகுறது, சோர்வா ஃபீல் ஆகுறது, செவ்வாயோட சேர்ந்து கேது ஒரு மாதிரி மக நட்சத்திரக்காரர்களுக்கும் சரி மக நட்சத்திரக்காரர்களுடைய அப்பாக்களுக்கும் சரி இந்த மாதிரியான நிலைமைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வீட்டுல யாருக்காவது உடம்பு முடியாம இருக்கிறது, இல்ல வந்து டயர்டா இருக்கிறது, இல்ல ஒரு மாதிரி வந்து என்ன சொல்றது, ஒரு மாதிரி கில்ட்டியா இருக்கு, ஒரு மாதிரி கில்ட்டினஸ், எதுக்கு நான் என்னை பார்த்து வெக்கப்படுறேன், எதுக்கு என்னை பார்த்து நானே ஒரு மாதிரி பண்றேன், ஏதோ ஒரு இடத்துக்குள்ள கூலி கூலி உட்காந்துக்கிறது, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. யாரோ என்னமோ சொல்லிட்டு போறாங்க, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த தடவை மக நட்சத்திர பெரிய பிரச்சனை தான், யாரும் ஒன்றும் சொல்லிடக்கூடாது, எப்ப பார்த்தாலும் வெரி குட் சொல்லிட்டே இருக்கணும்.
ஆனா இந்த தடவை என்ன பண்றது, கிரகம்லாம் வெரி குட் சொல்ல மாட்டேன்னு அடம் பிடிக்குதே, அதனால நம்ம அதுக்கெல்லாம் கவலைப்பட்டு இருக்க முடியுமா? அதனால சூப்பரா காலர் தூக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். யாரு சொன்னா என்ன சொல்ல, யூஸ்வலி சிம்மம் அதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. ஆனா இந்த கேது இல்லையா மகம், அது கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணும். என்ன மட்டும் சொல்லல, என்ன மட்டும் வெரி குட் சொல்லல அப்படின்னு அது பிடிச்சவங்க ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. சோ இந்த தடவை இந்த பெண் சிங்கத்தின் மேல் அமர்ந்திருக்கக்கூடிய தெய்வங்கள், இல்ல ஒரு வாகனத்தின் மேல் அமர்ந்திருக்கக்கூடிய தெய்வங்கள், இப்ப முருகன்னா மயிலோடு இருக்கிற முருகன், இல்ல காளினா சிங்கத்தின் மேல் அமர்ந்திருக்கக்கூடிய துர்க்கை, இந்த மூஞ்சூர் மேல இருக்கக்கூடிய பிள்ளையார், இந்த மாதிரி வாகனங்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த தன்மையில் இருக்கக்கூடிய தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை மகத்தான மாதமாக கண்டிப்பாக விடியலை நோக்கிய மாதமாக இந்த மாதம் அமைய காத்திருக்கிறது. ஓகே, நிறைய பேருக்கு பேங்க் லோன் மூலமாக ஏதாவது ஒரு ஆஃபர் வரதுக்கான சான்ஸ் இருக்கு. நிறைய பேங்க் லோன் கிடைக்கிறது, இல்ல வீட்டுல இருக்கவங்களுக்கு பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து சக்சஸ் ஆறது. இந்த மாதிரி மக நட்சத்திரக்காரர்களுக்கு பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அம்மாவுக்கு ஏதாவது ஒரு நல்ல பாசிட்டிவ் சைன் கிரியேட் ஆகுறது, அம்மாவுடைய உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் வெளியில வருது, கண்ணு பிரச்சனை வருது கிரியேட்டா கிரியேட் பண்ணி விடுறது, அம்மாக்கு ஏதாவது கண்ணு பிரச்சனை, இல்ல வந்து உங்களுக்கு ஏதாவது கண் சம்பந்தப்பட்டு ஒரு டெஸ்ட் பண்ண வேண்டியிருக்குன்ற மாதிரி மக நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் கண் சம்பந்தப்பட்ட இடம். அதே மாதிரி இந்த லிவரு, கிட்னி, வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய சில பார்ட்ஸ் மூலமாக ஏதாவது ஒரு பயத்தை கொடுப்பது, எஸ்பெஷலி இந்த லிவர் பல்ஜ் ஆறுது, கிட்னி வீக் ஆறுது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பயமுறுத்துதல் வரும். அது பயமுறுத்துதல் தான், அது பெருசா வந்து ஏன்னா ராகு வந்து சும்மா பயமுறுத்த தான் செய்வார். டைரக்டா ஏழாம் பார்வையா பாக்குறதுனால கொஞ்சம் அப்படியே பயமுறுத்துவாரே தவிர, இல்ல தன்னுடைய துணையோட துணைவியாருக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் கிரியேட் ஆகுது, இப்படி ஒரு பயத்தை கொடுக்குமே தவிர அது நிரந்தரமா அதுதான் பிரச்சனையா இருக்குன்னா இருக்காது. சும்மா ஜஸ்ட் இந்த மாதிரி பண்ணிட்டு வாங்களேன்ற மாதிரி உங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுப்பாரு டாக்டர், அதை கேட்கற மாதிரி அமைப்பு இருக்கும். சோ நாலாம் இடத்துக்கு காலபுருஷனுடைய நாலாம் இடத்துக்கு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய சூரியன் உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீடா இருக்கிறனால கொஞ்சம் ஆஹ் செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, மருத்துவ செலவு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அவ்வளவுதான், பெருசா பயந்துக்கிறதுக்குலாம் மக நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்றுமே இல்லை. ஓகே, நீங்க படிக்கிற மக நட்சத்திரக்கார குழந்தைங்களா இருந்தா பெருசா இல்ல, கொஞ்சம் படிப்பில் தடை தாமதத்தோட தான் படிப்பீங்க. ஏன்னா கேது இருக்கிற போது கொஞ்சம் டிலேவை கொடுப்பாரு, மென்டலி என்னடா படிச்சுக்கிட்டு அப்படின்ற மாதிரி ஒரு தன்மை இருக்கும். ஸோ படிப்பு கொஞ்சம் மந்தமா தான் இருக்கும். நான் வந்து பூசிலாம் முழுக ஒரு முறை இப்பதானே ஒரு மாசம் ரெண்டு மாசம் இருக்கு, பாத்துக்கலாம். நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்களா இருந்தால் நான் மேல சொன்ன அத்துணை பலனும் உங்களுக்கு தான். வயிறை பத்திரமா பாத்துக்கணும், கண்ணை பத்திரமா பாத்துக்கணும், பல்ல பத்திரமா பாத்துக்கணும். இந்த மூணு விஷயமும் நீங்க பாத்துக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க. உணவு சாப்பிட்ற இடத்துல கவனமா இருங்க, தேவையில்லாத சிந்தனைக்குள் ஆட்படாதீர்கள். எதுவும் வந்து உங்களை மாற்ற போறது கிடையாது. ஏன்டா இப்படி எனக்கு மட்டும் ஏன்டா இப்படி எல்லாம் வருதுன்ற மாதிரி நீங்களே உங்களை புலம்பி அடுத்தவங்களையும் சேர்த்து புலம்பாதி புலம்ப வைக்காதீங்க. ஒண்ணுமே இல்லை, அம்மாவோட உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டமா இருக்கு. அப்பாவோட உடல்நிலையில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது. ஓகே, நீங்க ஒரு நாற்பது வயதுல இருந்து அறுபது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் சிந்தனையில் ஒரு மாதிரியான குழப்பம் வரப்போகுது. மற்றபடி எல்லாம் சக்சஸ் பண்ண போறீங்க. ஒன்னு ரெண்டாக்க போறீங்க, ரெண்டு நாளாக்க போறீங்க, தேவையில்லாத ஒரு பணம் வரணுன்றதுக்காக இன்னொரு பிரான்சைஸ் ஓப்பன் பண்ண போறீங்க. கடன் அடைப்பதற்குள்ள ஒரு சின்ன சிக்கல் வரப்போகிறது. ஸோ நிறைய பொருளாதாரம் சார்ந்து, குடும்பம் சார்ந்து ஏதோ ஒரு பற்றாக்குறை இல்லை ஏதோ ஒரு தொய்வு நிலைக்குள் சந்திப்பதற்கான காலமா இருக்கு இந்த ஒரு மாத காலம். பார்த்து இருந்துக்கோங்க. ஓகே, நீங்க அறுபது வயதை தாண்டிய நட்சத்திரக்காரர்களா இருந்தால் நிறைய பேரம்பேத்தியோடு இருப்பதற்கான வாய்ப்பு, அவர்களுக்கு ஏதோ உங்களால முடிஞ்ச வேலையை செய்யறது, அவர்களுக்கு வந்து உங்கள் ஆதரவின் மூலமாக சில நன்மைகள் நடத்தல், வீட்டுல இருக்கவங்களுக்கு நீங்க ஏதாவது ஒண்ணு கொடுத்து உதவுறது. ஏன்னா பதினோராம் இடத்துல லாபத்துலதான் உட்கார்ந்துருக்காரு சூரியன்ற போது நீங்க ஏதாவது ஒண்ணு கொடுத்து உதவுறது, உங்க உங்களுடைய உதவியின் மூலமாக அவர்களுக்கு ஒரு லாபம் கிடைத்தல், மற்றவர்களுக்கான லாபத்தை நீங்க கொடுக்கறது அப்படின்ற மாதிரி நகரப்போகிற சூப்பரா இருக்கு மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட ஜூலை மாதம். ஓகே, நீங்க என்ன பாப்பீங்க இந்த தடவை அப்படின்னு சொல்லி பார்த்தா நிறைய எனக்கு தெரிஞ்ச மக நட்சத்திரக்காரங்கள் ஆமைகள் பார்ப்பதற்கான வாய்ப்பு. ஆமையா? ஆமா, பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இது ஒரு ரிசர்ச்சாவே நான் சொல்றேன். மக நட்சத்திரக்காரர்கள் ஆமைகள் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சும்மா நீங்க யூடியூப் திறந்தா ஏதாவது ஆமை போற மாதிரி, இல்ல வீட்டுல ஏதாவது ஆமை இருக்கிற மாதிரி, இல்ல எங்கேயாவது ஒரு இடத்துல ஆமைகள், ஆமை சம்பந்தப்பட்ட பேச்சோ விஷயமோ உங்க காதுல கேட்கறது. சோ ஆமை அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு உங்கள் கண்ணுகளில் படலாம். பட்டதுன்னா கண்டிப்பாக எல்லா கவலையும் தவிடுபடியாக போகிறது என்ற அர்த்தம். கவலையே படாதீங்க, சூப்பரா இருக்க போகுது. நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வாராகி வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து தரும். அதை தாண்டியும் கண்டிப்பாக பிள்ளையார்பட்டி பிள்ளையார கெட்டியா புடிச்சுக்கோங்க. பதினோராம் இடத்துல ராசிநாதன் இருந்து அதன் மூலமாக வரக்கூடிய லாபம் நல்லா இருக்கணும். பன்னிரெண்டாம் இடத்துல விரயம் பெருசா ஆகக்கூடாது அப்படின்னா கற்பக விநாயகர் வழிபாடு உங்களுடைய கவலைகளுக்கான ஒரு சரியான சொல்யூஷனா இருக்கும். முடியும்னா பிள்ளையார்பட்டி போயிட்டு வாங்க, இல்ல பிள்ளையார்பட்டி போட்டோ வாங்கி வச்சுட்டு தினம் தினம் அதுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு முடிஞ்சா ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமகனா கணபதி வந்துருவார். அந்த ஓம் கம் கணபதியே நமக இந்த வார்த்தையை சொல்லி கணபதியை வழிபாடு செய்யுங்கள். இந்த மந்திரத்துடைய அதிர்வு உங்களுடைய கவலைகளை போக்குவதற்கான மிகச்சிறந்த மருந்தாக கண்டிப்பாக அமைய காத்திருக்கிறது.